அப்பா, சுட சுட தோசையில் இந்த chutney ரொம்ப அருமைங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சட்னிங்க. இந்த chutney தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த chutney நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான சட்னிங்க. ரெண்டு தோசை சாப்பிட்ற இடத்துல நாலு தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான சட்னியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த சட்னியை நான் பீக்கங்காய் வச்சு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு கால் கிலோ பீக்கங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் க்ளீன் பண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் நறுக்கி எடுத்துருங்க. மேலே உள்ள தோலெல்லாம் சீவக்கூடாது. மேலே உள்ள தோல் சீவாமல் அந்த ரெண்டு சைடு அந்த ரெண்டு பக்கமும் எஜ்ஜு கார்னர் இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே மற்றதெல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னிக்கு மேலே உள்ள அந்த பீக்கங்காவோட தோல் தாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் சொன்னேன், பீக்கங்காய் தோலை எடுக்காமல் ரெண்டு சைடும் கார்னரை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கட் பண்ண ஒருவேளை நீங்கள் மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதை இந்த மாதிரியே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்ல, இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் கடலைப்பருப்பு வறுத்துக்கலாங்க. நான் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், குழம்பு கடலைப்பருப்பு. இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வறுத்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு வந்துடும். பருப்பு வந்து கருகிடக்கூடாது. அந்த மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த பருப்பு வறுக்கிற மணம் வரவுமே நம்ம இதை இறக்கிடலாம். நல்லா ரோஸ்டடாக வந்துடணும், நல்லா செவந்து வந்துடணும். சேம் டைம் கருப்பாயிடக்கூடாது. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது தனியாக நான் எடுத்து வச்ச வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சிங்க, அதை ஆட் பண்ண முடியல. ஸோ இப்போ இது கூடவே நம்ம இதை வறுத்ததுக்கப்புறம் இதே பேனில் ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. நம்ம கடலைப்பருப்பு ஐம்பது கிராம்னா உளுந்தம்பருப்பு ஐம்பது கிராம். இதையும் நம்ம அதே மாதிரி நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக தாங்க வறுக்கணும். ஒன்றா போட்டு வறுத்தோன்னா உளுந்தம்பருப்பு சீக்கிரம் வறுப்பட்டு வந்துடும், கடலைப்பருப்பு வேக அந்த வறுப்பட லேட்டாகும். அதனால தான் நீங்கள் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டுமே நல்லா ஒன்று போல் வறுப்பட்டு வரும்.
இதையும் நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும். இப்போ இதையுமே நம்ம அந்த ஏற்கனவே கடலைப்பருப்பு வறுத்து போட்டு வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்டில் இதையும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பத்து வரமிளகாய் சேர்த்துருக்குறேன், இது கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் இஞ்சி அதுவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி ரொம்ப போட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு chutney புளிப்பாக இருக்கும். அதனால் கரெக்டாக கொஞ்சமாக உங்களுக்கு தேவை அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன எலுமிச்சம்பழத்தில் பாதி எலுமிச்சம்பழம் எவ்வளோ இருக்கும் புளி, அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வறுக்கக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்தா போதும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறேங்க. இது வந்து அரை மூடி தேங்காய் நான் துருவி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் துருவலையும் நல்லா சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை தேங்காய் வந்து நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த தேங்காவோட மணம் வந்து வரணும். அந்த எண்ணெயிலே தேங்காய் வறுபடுறதுல அந்த வாசம் நல்லா வரணும். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்து வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ அந்த தேங்காவோட மணம் வந்து ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதையும் இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஏற்கனவே பீக்கங்காய் நறுக்கி வச்சுருந்தோம்ல அந்த காயும் இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த பீக்கங்காயை சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வதக்கும் போது நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. பீக்கங்காய் வதக்கும் போது இதுலேயே நல்லா தண்ணி விடும். இதில் உள்ள தண்ணியே போதும். ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. இது அந்த நம்ம மூடி வச்சுட்டு ஆவிலேயே வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு தடவை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை அடி பிடிக்காமல் வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவை நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இது இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்கினா போதும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் போல் வதங்கிருச்சு. இப்போது நம்ம இந்த சட்னிக்கு இந்த காய்க்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் நம்ம chutney அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம chutney அரைக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட் இருக்காது. இந்த தண்ணி வெந்து இந்த தண்ணி இதில் ஊற்றி இதை நம்ம வதக்குறோம்ல, இந்த இதுலேயே நல்லா தண்ணியும் அந்த தண்ணியும் கொதிச்சு வரணும். அதனால் வதக்கும் போதே இதில் தண்ணி சேர்த்துடுங்க. அரைக்கும் போது தனியாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கணுன்னா அது நல்லா கொதிச்சு வந்துடும். நம்ம அரைக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கும் இது தண்ணி வந்து இதுலேயே நம்ம ஊற்றி கொதிக்க வச்சு அரைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து டிஃப்ரென்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள், இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் வதங்கிருச்சு, தண்ணியும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இது நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த chutney கட்டியாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் chutney மாதிரி தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கட்டி சட்னியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நல்லா தோசைக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு அரைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கட்டியாக அரைச்சிக்கோங்க. இட்லிக்கு அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் குழு குழுன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இட்லிக்கும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ chutney ரெடி. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகவும் நம்ம இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்க்கும்போது அதோட மணம் வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஸோ உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கருவேப்பிலை பொரிஞ்சோடனே நம்ம இதை சட்னியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான பீக்கங்காய் சட்னி ரெடிங்க. நல்லா சுட சுட தோசை ஊற்றி இந்த பீக்கங்காய் சட்னியை எடுத்து அப்படியே இந்த தோசையை பிச்சு சட்னியில் முக்கி சாப்பிட்டா ஆஹா, டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்புறம் நீங்கள் வேறு எந்த சட்னியும் அரைக்க மாட்டீங்க, இதுதான் அரைப்பீங்க.
சட்னிடா ம் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல செம்மையான டேஸ்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த ரெசிபியை இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமைங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட பார்க்கலாங்க. பாய். சூப்பராக இருக்குது.